வாழ்க இவ்வையகம் வளத்துடன் வாழ்க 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 இம்மாநிலம் ஆழ்ந்துணர்ந்து அமைதியாக. அன்பர்களே, நவம்பர் 10 அலையின் தன்மை குறித்து இன்றைக்கு தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் பேசுகிறார்கள் தன்னுடைய வாழ்க்கை மலரிலே. வாருங்கள் கேட்போம். உங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கும், நாம் ஒரு பெரும் அலையின் நடுவேதான், அலைகளின் நடுவேதான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பது. ஆம், சக மனிதர்களிடமிருந்து அலைகள் எழும்பிக் கொண்டே இருக்கிறது. அது என்ன அலைகளாக பிறரை, சமுதாயத்தை தாக்கிக் கொண்டே இருக்கிறது என்பதும், கோள்களிலிருந்து அலை வீச்சு தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதுவும் நம்முடைய உலகத்தில் இருக்கிற, பூமியில் இருக்கக்கூடிய நம்மை தாக்குகிறது என்பதும், இதையெல்லாம் சற்று நம்புவதற்கு கடினமாக இருந்தாலும் கூட அது விஞ்ஞானபூர்வமாக சிந்தித்தால் இந்த பூமியிலே தொடர்ந்து இறை நிலை அல்லது இறை வெளி அல்லது இயற்கை அல்லது சுத்த வெளி அதனுடைய இயக்கம் பெறுகிற போது அதிலிருந்து எழுகிற அலை, காந்த அலை இந்த பிரபஞ்சம் முழுவதும் வீசிக்கொண்டே இருக்கிறது. அதுபோலவே நம்முடைய உடலிலும் ஜீவகாந்தத்தின் அந்த அலை வெளியெழுந்து பிறரையும் தாக்குகிறது என்பது உண்மை. அப்படி இந்த ஜீவகாந்த அலை நம்மிலிருந்து எழும்போது எந்த பொருளினை எதனை நாம் பார்க்கிறோமோ அதனுடைய தன்மையாகவே நாம் மாறிவிடுகிறோம் என்பதும் உண்மை. அதனால்தான் அந்த காலத்திலே சிலை வழிபாடுகள் எல்லாம் செய்யும் போது எந்த ஒன்றை நீங்கள் எய்த வேண்டுமோ அந்த ஒன்றை போல ஒரு வடிவத்தை அமைத்து அதனை உற்று நோக்கி வணங்கி உங்களுக்குள்ளே ஒரு ஆட்டோ சஜஷன் என்று வேண்டுதலை ஏற்படுத்தி தந்திருக்கிறார்கள் என்பதெல்லாம். எனவே நம்மிலிருந்து எழுகிற அலை மற்றவற்றை தாக்குவது போலவே பிற அலைகள், பிறருடைய மனதிலிருந்து எழுகிற அலைகள், கோள்களுடைய அலைகளும் நம்மை தாக்கும். தாக்கும் போது அதை தாங்குகிற அளவிற்கு நம் உடலுக்கு, நம்முடைய உயிராற்றலுக்கு சக்தி இருக்க வேண்டும். அப்படி இல்லாத போது அந்த தாக்குதல் என்பது பாதகமாக அமைகிறது, துன்பமாக அமைகிறது என்பதனாலே நம்முடைய உயிராற்றலின் சக்தியை நாம் பெருக்கிக் கொள்ள வேண்டும் என்று தத்துவஞானி வேதாத்திரி மாமுனிகள் குறிப்பிடுகிறார்கள். அந்த வகையில் நம்முடைய உயிராற்றலின் சக்தியை பெருக்கி கோள்களில் மற்ற மனிதர்களின் அலைவீச்சிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்வதற்கு ஒரு தவத்தினை தத்துவஞானி வேதாத்திரி மாமுனி அவர்கள் வடிவமைத்து தந்திருக்கிறார்கள். அதற்கு பெயர் பஞ்சபூத தவம் என்று பெயர். நிலம், நீர், நெருப்பு, காற்று, விண் என்ற 5 பௌதிக பொருட்கள் மீது மனதை செலுத்தி அதிலிருந்து எப்பொழுதும் நமக்கு நன்மையே கிடைக்க வேண்டும் என்று ஒரு ஆட்டோ சஜஷன் என்று சொல்வார்கள். அந்த சங்கல்பத்தை ஏற்படுத்தி அதிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்கிற ஒரு உத்தியை தந்திருக்கிறார் என்ற செய்தியினை உங்களுக்கு எடுத்துச் சொல்லி இன்றைய சிந்தனை நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன், மகிழ்ச்சி.